ஹாய் நண்பா நண்பேஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ரொம்ப அருமையான தனி சிறப்பு கொண்ட ஒரு சிறப்பான கோவில் பற்றி பார்க்க போகிறோம். அதுதான் காஞ்சிபுரத்தோடைய ராஜ குபேரர் கோவில். ஆயிரம் கோவில்களுடைய நகரம்ன்ட்டு காஞ்சிபுரத்தை சும்மாவா சொன்னாங்க. நம்ம எல்லாருமே வந்து காஞ்சிபுரம்னாலே காஞ்சி காமாட்சி, ஏகாம்பரேஸ்வரர் கோவில், கைலாசநாதர், வரதராஜ பெருமாள் இந்த கோவில் தான் மெயினாக போயிருப்போம். ஆனால் நம்மள பல பேருக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா பணம் பணம் காசு, கடன். இந்த பிரச்சனையை தீர காஞ்சிபுரத்தில் ஒரு சூப்பரான ஒரு கோவில் இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, அந்த கோவிலை தான் இப்போ சாமி தரிசனம் பண்ண போகிறோம். அதுதான் இந்த ராஜ குபேரர் கோவில். குபேரர்னாலே நமக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம், அவர் வந்து பணத்துக்கு அதிபதி மட்டும்தான். ஆனால் அவரோட வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய கஷ்டம் தான் வந்திருக்கு. அந்த கஷ்டம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சிம்பிளாக சொன்னோம்னா, குபேரனும் ராவணனும் அண்ணன் தம்பியாக இருந்தாங்க. ஒரே அப்பா, வேற வேற அம்மா. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராவணன் வந்து தன்னோட பலத்தால் குபேரன் கிட்ட இருந்த புஷ்ப விமானத்தை மட்டும் இல்லாமல் அவரோட செல்வத்தையும் செல்வத்தின் அதிபதி பதவியும் சேர்த்து பிடுங்கிட்டான் சொல்கிறாங்க. எல்லாத்தையும் இழந்து நின்ன குபேரன் பார்த்தீங்கன்னா நேராக சிவபெருமான் கிட்ட போய் முறையிட்டிருக்காரு. அப்போது சிவபெருமான் சொன்னாராம், குபேரா நீ கவலைப்படாத, பூலோகத்தில் காஞ்சிபுரத்தில் விஷ்ணு பகவான் வந்து வாமன அவதார ரூபத்தில் இருக்கார். நீ அங்கே போய் லக்ஷ்மி தேவியோடு சேர்ந்து அவரை தவம் பண்ணு, உனக்கு உன் பதவி திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காராம். சிவன் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா குபேரனும் அந்த இடத்துக்கு வந்து பல வருஷம் கடும் தவம் இருந்திருக்காரு. அவரோட தவத்தை மெச்சின விஷ்ணு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியான விமான ரூபத்தில் அவருக்கு தரிசனம் கொடுத்துருக்காரு. குபேரன் உடனே பார்த்தீங்கன்னா அவர் காலில் விழுந்து வணங்கியிருக்காரு. அப்போது வாமனர் பார்த்தீங்கன்னா தன்னோட ஒரு காலை வந்து குபேரனோட தலை மேலே வச்சு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. ஸோ இங்கே தான் ஒரு முக்கியமான ட்விஸ்டே இருக்க சொல்கிறாங்க. மகாபலி வந்து சக்கரவர்த்தி தலையில் காலை வச்சது அவரை அழிக்க, ஆனால் குபேரன் தலையில் காலை வச்சது அவரை சாதாரண குபேரன்ற நிலையிலிருந்து ராஜ குபேரன், அதாவது ராஜாவுக்கே ராஜா, குபேரருக்கெல்லாம் தலைவர் என்கிற பெரிய பதவிக்கு அந்த அளவுக்கு உயரத்துக்கு வந்து கொண்டு வந்திருக்காரு. அப்படி குபேரனுக்கு மீண்டும் பார்த்தீங்கன்னா பதவியும் செல்வமும் கிடைச்ச இடம்தான் வந்து இதுன்னு சொல்கிறாங்க. இதனால தான் பண கஷ்டத்தில் இருக்கவங்க, கடன் தொல்லையில் அவதிப்படுறவங்க, இழந்த செல்வத்தை வந்து மீட்டெடுக்கணும்னு நினைக்கிறவங்க, வியாபாரம் நல்லா நடக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இங்கே வந்து இந்த ராஜகுபேரரை வந்து மனம் முருங்கி வேண்டிக்கிறாங்க. இங்கே வந்து ஒரு வாட்டி கும்பிட்டு போனாலே போதும், பணத்தட்டுப்பாடு நீங்கி வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும் சொல்கிறாங்க. அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாக இருக்குது. மற்ற கோவிலோடு சேர்த்து இந்த ராஜ குபேரர் கோவிலுக்கும் கண்டிப்பாக ஒரு விசிட் அடிங்க. உங்கள் கஷ்டமெல்லாம் தீர்ந்து குபேரனை போல நீங்களும் ராஜாவாக வாழ வாழ்த்துக்கள். பொதுவாக குபேரன் என்றாலே பார்த்தீங்கன்னா செல்வத்தின் தேவன் சொல்லுவாங்க. அவர் தான் வந்து தேவர்கள் ஒரு பொருளாதார அமைச்சர் போல.
இந்த அகஸ்திய அக்கா வந்துருங்க. அகஸ்தியர்.
அவரது பொறுப்பு வந்து செல்வம், வளம், அதிர்ஷ்டம் இந்த மூணுத்தையும் காத்து கொடுப்பது. இந்த கோவிலில் அந்த குபேர பகவானை வந்து ராஜ குபேரர் என்று வணங்குறாங்க. அவருக்கு தனியாக ஒரு ஆலயம் அமைத்து செல்வம் வேண்டி மக்கள் நம்பிக்கையோடு வராங்க. எந்த கோவிலையும் இல்லாத ஒரு அதிசயம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் மூணு வேளையும் வகை வகையாக பார்த்தீங்கன்னா பிரசாதம் கொடுக்குறாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, பொங்கல், கேசரி, பூரி, வடைன்ட்டு வகையான காலை உணவு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மதிய வேளையிலும் விருந்து சாப்பாடு மாதிரி, இரவும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டிஃபன் கொடுக்குறாங்க. மூணு வேளையும் நல்ல அன்னதானம் கொடுக்குறாங்க. அதுவும் குவாலிட்டியாகவும் இருக்குது, அற்புதமாக இருக்குது. இங்கே வந்து குபேரன் சிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக செதுக்கி இருப்பாங்க. ரொம்பவே பெருசாக கம்பீரமாக காட்சி கொடுப்பாரு. தங்கம் வெள்ளி அலங்காரத்தோட ஒரு காட்சி பார்த்தீங்கன்னா ஒரு ராஜ மரியாதை மாதிரி இருக்கும். அவரது ஒரு கையில் பார்த்தீங்கன்னா நாணய கிண்ணம் இருக்கும். மற்றொரு கையில் பார்த்தீங்கன்னா கடாசம் இருக்கும். அதாவது அபயவரம் கொடுக்கும் கை சொல்லுவாங்க. அந்த காட்சியை பார்த்த உடனே மனசு கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் வரும். இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள்லாம் பெரும்பாலும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் குபேரிடம் வேண்டியது நிறைவேறியது. அதாவது பணம் மட்டும் இல்லைங்க, மன நிம்மதி, வீட்டு அமைதி, தொழில் முன்னேற்றம் எதுவாக இருந்தாலும் சரி அந்த குபேர பகவான் வழிபாடு ஒரு நல்ல சக்தி கொடுக்குன்னு சொல்கிறாங்க, நம்புகிறாங்க. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் தீபாவளி, அப்புறம் தை மாதம், அக்ஷய திருதி, இது மாதிரி எல்லா சிறப்பு நாட்களையும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து குபேர பூஜைகள், ஹோமங்கள் நடக்கும். காஞ்சிபுரம் ராஜகுபேரர் கோவில் போனவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சொல்லும் ஒரே அனுபவம் என்னென்னா, அங்கே சாமி முகத்தில் வந்து ஒரு அமைதி இருக்குது. அந்த சிரிப்பை பார்த்த உடனே மனசு லைட்டாக போயிடுது, இதுதான் சொல்கிறாங்க. அடுத்த தடவை காஞ்சிபுரம் போனீங்கன்னா காஞ்சி அம்மன் தரிசனத்தோடு மட்டும் இல்லாமல் சேர்த்து இந்த ராஜகுபேரர் கோவிலும் ஒரு முறை போயிட்டு வாங்க. செல்வம் மட்டும் இல்லை, நிம்மதியும் தரக்கூடிய சிறப்பான ஒரு தரிசனம் கிடைக்கும். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி ஒரு அர்ச்சனை பவுல் மாதிரி கொடுப்பாங்க. வாங்கிட்டிங்கன்னா நீங்களே எல்லா சுவாமி எல்லா சன்னதிக்கும் போயிட்டு சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு சிறப்பான சாமி தரிசனம் வந்து பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் கிடைக்கும். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்படின்ட்டு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.
சிவசகா ஸ்ரீ ராஜகுபேரர் சித்தர் பீடம். நமது ஆலயத்தில் முதல் சிறப்பு அகஸ்தியர். பதினெட்டு சித்தர்கள்லாம் முதன்மையானவர். இவர் தான் குருஸ்தானத்தில் வச்சு வழிபடுறாங்க. இவரை வணங்குறதுனால நமக்கு மனசு ஒருநிலைப்படும், தீய சக்திகள் நம்மகிட்ட அண்டாது, நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருக்கலாம். முன்ஜென்ம பாவங்கள் விலகி நமக்கு முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். நமக்கு பாதுகாப்பு நிலையை அருள்பவர் அகஸ்தியர். அவரை பிரார்த்தனை பண்ணிட்டு அகஸ்தியோட ஆசீர்வாதம் முழுசா வேணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த மூலிகைப்படியே பாதத்துல பூசிடுங்க. பூசிட்டு எல்லாரும் சேர்ந்து உங்க கையால ஆரத்தி கட்டுங்க.
திரியம்பிகை நாதர். உள்ள பாத்தீங்கன்னா முப்பெரும் தேவரும் தேவியர்களும் இருப்பாங்க. பிரம்மா, சரஸ்வதி, சிவன், பார்வதி, மகாவிஷ்ணு, மகாலட்சுமி தாயார் ஆறு பேரும் ஒரே சன்னதியில ஆசீர்வாதம் பண்ற நிலையில இருக்காங்க. கீழே பாத்தீங்கன்னா ராஜ குபேரர் அவங்க மனைவி சித்திரலேகா அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நம்ம வீட்லயும் சுப நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடக்கும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த மஞ்சள் பொடி இருக்கும், அதை பாதத்துல சமர்ப்பணம் பண்ணிடுங்க. பண்ணிட்டு எல்லாரும் சேர்ந்து ஆரத்தி காட்டுங்க. ஐயா மகாலட்சுமி நில்லுங்க வந்து சிவசேவா. இதுதான் மகாலட்சுமி தாயார். நமக்கு குபேரர் கடாட்சம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமா வேணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த சுருக்கு பையில பாத்தீங்கன்னா பதினாறு செல்வத்துக்குரிய பதினாறு நாணயங்கள் இருக்கும். வாழ்க்கையில பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ் வாழ் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த காயின்களை சமர்ப்பணம் பண்ணிடுங்க. எல்லாரும் சேர்ந்து ஆரத்தி காட்டு, சேர்ந்து ஆரத்தி குடிங்க. இவர்தான் மகா சக்தி நிறைந்த உச்சிஷ்ட கணபதி. முப்பத்தி ரெண்டு அவதாரத்துல எட்டாவது அவதாரமா இருப்பாங்க. அப்பதான் சாமி தெரியும். அவர் தும்பிக்கைக்கு மேல பாத்தீங்கன்னா நீலவாணி தாயார் இருக்காங்க. மகாலட்சுமி, சரஸ்வதி, துர்க்கை மூன்று பேரையும் உள்ளடக்கிய ஒரே ரூபமா இருக்காங்க. தேர்வு வெற்றியோ தேர்தல வெற்றியோ அவரை வாங்கினா வெற்றி கிடைக்கும். எந்த காரிய தடையா இருந்தாலும் சரி அந்த தடை நீங்கிறது தான். அவர் பதினோரு தேங்காய் போட்டு மாலை சாற்றி வழிபட்டா அந்த தடை நீங்கி காரியம் கைகூடிடும். இந்த தேங்காவை கையில வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நினைத்த காரியங்கள் தடையில்லாம நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அங்க சமர்ப்பணம் பண்ணிடுங்க.
போலோம்.
செல்வ வளங்களை அள்ளித்தரும் செல்வ முருகர் கையில பாருங்க பண மூட்டையோட இருக்கார். முருகனை வேலும் கொடியோட தான் பார்த்திருப்பீங்க. உலகத்திலே பண மூட்டையோட பாக்குறது இங்கதான். திருச்செந்தூர் முருகன் நிலையிலிருந்து இங்கெல்லாம் நமக்கெல்லாம் அருள் புரிகிறார். இங்க வந்து பிரிஞ்சி இலையில உங்க வேண்டுதல் எழுதி போடுறது ரொம்ப விசேஷம். எதுக்காக அந்த இலையில எழுதி போடுறோம்னா அது வந்து வசிய மூலிகை. செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரை பூஜை இங்க ரொம்ப விசேஷம்.
குபேரருக்கும் முருகனுக்கும் கடன் நிவர்த்தி வேண்டி செல்வ வளங்கள் பெறுவதற்காக சிறப்பு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த வசி அந்த இலை வசிய மூலியங்கிறதுனால அதையும் அரைச்சு அபிஷேகம் பண்ணிடுவாங்க. உங்க வேண்டுதல் அவங்க காலடிக்கு போறதுனால சீக்கிரமா நிறைவேறும். பிரிஞ்சி இலை.
எங்க மேம் டோருக்கு இதில் எழுதிட்டு போடணுங்களா?
ஆமாங்க ஐயா. அவங்க அந்த ஐயா மேலே ஏறி ரைட்ல பாதம் இருக்கும், அங்க போயிடுங்க. இது குபேரர் குபேரரோட திருப்பாதம். நம்ம அம்மா அப்பாக்கு எப்படி பாதாபிஷேகமோ அதே மாதிரி பாதாபிஷேகம் பண்ணுங்க. உங்க வேண்டு பலவிதமான வேண்டுதல்களோடு அந்த ஆலயத்திற்கு வந்திருப்பீங்க. உங்க வேண்டுதல்கள்லாம் சீக்கிரமா நிறைவேறணும் பிரார்த்தனை பண்ணிட்டு பாதாபிஷேகம் பண்ணுங்க. இதுல இருந்து இருபத்தோரு மூலிகையால தீ கொண்ட தீர்த்தத்தால அந்த பாதாபிஷேகம் பண்ண போறீங்க. உள்ள பாத்தீங்கன்னா சிவபெருமானும் குபேரனும் இணைஞ்சிருக்காங்க. சிவபெருமான் பதினோரு அடியில வைத்தியநாதர் சுவாமியாகவும் குபேரர் ஆறு அடியில அட்சய பாத்திரம் கையில ஏந்தி வட திசை திருப்பதி ஏழுமலையான பார்த்த மாதிரி பதினெட்டு சித்தர்கள் சூழ உள்ள உட்கார்ந்துருக்காங்க. சிவனையும் குபேரனும் இணைக்கிற மந்திரம் சிவசகா. அருள் கொடுக்கிறவர் சிவபெருமான், பொருள் கொடுக்கிறவர் குபேரர். ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கிறதுனால இங்க பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷம். நீங்க பௌர்ணமிக்கு பாத்தீங்கன்னா சாயந்தரம் சிறப்பு பூஜைகள்லாம் பண்ணுவாங்க. முடிஞ்சா பௌர்ணமிக்கு வந்து கலந்துக்கோங்க. ஒன்பது பௌர்ணமி நீங்க தொடர்ந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணாலும் கிடைக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்தது பௌர்ணமி வழிபாடு. இங்க பௌர்ணமிக்கு பாத்தீங்கன்னா எந்திரங்கள் கொடுப்பாங்க. பூஜையில வச்ச எந்திரங்கள் நான்கு பாகங்களை உள்ளடக்கிய தனவிருட்ச ராஜகுபேரர் எந்திரம். தன வளர்ச்சிக்காகவும் தானிய வளர்ச்சிக்காகவும் நீங்க தொழில் பண்ணி அந்த இடத்துல வச்சீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். அதுல வந்து நவநிதி படிங்க ஐயா. நவ கிரகங்களை தான் படிக்கற்களா வச்சிருக்காங்க. படி பூஜை பண்றது இன்னும் விசேஷம். சனிக்கிழமை தான் படி பூஜை இங்க நடக்கும். வார வாரம் சனிக்கிழமை படி பூஜை நடக்கும். ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும். படி பூஜை பண்ணீங்கன்னா உங்க ஜாதகத்துல இருக்க கிரக தோஷங்கள் விலகி ஜாதகத்தையே சாதகமா மாத்துறது தான் படி பூஜையோட பலன். முதல் பாத பரிசம் பண்ணிட்டு அங்க ரு-, ருத்ராட்சம் இருக்கு பாத்தீங்களா, அதான் மூணு வாட்டி சிவசகா சிவசகா அள்ளி போட்டு உள்ள போகணும். பாதாபிஷேகம் முடிச்சு
எப்படி?
ஐயா வலது கையில ஊத்தி கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரும் பண்ணிருங்க. எல்லாருமே சிவசகா சிவசகா, சிவனையும் குபேரனும் இணைக்கிற மந்திரம் சிவசகா எல்லாம் சொல்லுங்க.
ஆ ஓகே. இதான் இந்தா. ஆ ராஜகோபேரா சிவசகா சிவசகா சிவ.
அம்மா இதெல்லாம் கையில் எடுத்துக்கோங்க. மூணு அதாவது ஒன்பது முறை இந்த ஓசை, சில்லற ஓசை இருக்கும். இந்த சத்தம் கேட்டால் குபேரர் சந்தோஷப்படுவார். இந்த சத்தம் கேட்டால் தான் சிரிப்பார், சந்தோஷப்படுவார். உங்கள் வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேறும். ஒன்பது முறை சிவசகா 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 சொல்லிட்டு ஒன்பது முறை எல்லாருமே அள்ளிப்போம்.
இங்கே
அம்மா உள்ள ஆரோக்கியத்திற்கு அதிபதி வைத்தியநாதர் சுவாமியார்களா, அவருக்கு அவரை நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு ருத்ராட்சத்தை மூணு வாட்டி சிவசகா சிவசகா அள்ளி போட்டு இந்த படி இருக்கு பார்த்தீங்கன்னா அதுல ஏறி உள்ள போய் சாமி பார்த்துருவாங்க. இந்த எந்திரம் சிலையெல்லாம் வச்சு வீட்டில் எப்படி வழிபாடு பண்றதுன்னு சொல்லிடுவாங்க. இங்க முன்னாடி மூணு வாட்டி அள்ளி போடுங்க.
ம்
மூணு வாட்டி சிவசகா சிவசகா.
இது அந்த குழந்தை பிடி,
நீ ஃபர்ஸ்ட் பண்ணு.
ரெண்டு கையிலுங்களா?
ஆமா, ரெண்டு கையில மூணு வாட்டி அள்ளி போடுங்க. சிவசகா சிவசகா.
ஓம் சுஷதா ஓம் சுஷதா ஓம் சுஷதா ஓம் சுஷதா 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 சுஷதா.
குபேரர்.
நின்னுந்தாரு அவரு தான். ஆமா, முன்னாடி நின்னுந்தாரு. அவங்க தியானம் பண்றாரு.